ttf vasan ஒன்னும் யோகியெல்லாம் கிடையாது. அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கவோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணவோ அவனுக்கு வக்காலத்து வாங்கவோ யாரும் இங்க ரெடியாலாம் கிடையாது. அதுக்காக எதுக்கெடுத்தாலும் அவனையே பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய அயோக்கியன்னு ஒன்றும் கிடையாது. இந்த வடிவேலு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஏய் இவன் போற ரூட்டு பூரா ஆளை போடுறா, ஏன் நமக்கு ஒண்ணு சிக்கிருச்சு, இவன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வாங்கிடலாம், அந்த ரேஞ்சுக்கு அவனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் கார் ஓட்டி போகும்போது போன் பேசிட்டு போனானாம் அந்த பையன். ஆக்சுவலி அவன் பண்ணதெல்லாம் நிறைய சில்லறத்தனம்லாம் ஏகப்பட்டது இருக்கு. அவன் பண்ண இப்ப அதோட பேசாம அடங்கி உட்கார்ந்துருக்கான். ஆனா அவன் பண்ணும்போது மட்டும் அவ்வளோ பெரிய ஒரு விஷயமாக்கி காட்டி, அதான் அந்த கார்ல போறப்போ போன் பேசிட்டு போனது அதிவேகமா போறாரு, மக்களை அச்சுறுத்துற மாதிரி போனாரு, இவரால வந்து உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாமீன்ல வெளியில வர முடியாத அளவுக்கு கேஸ ஃபைல் பண்ணிருக்கான். ஜாமீன்ல வெளியில அவன் அரெஸ்ட் பண்ணிட்டு போறப்ப அவன் கேட்கிறான். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வரைக்கும் பேசுனது வேணா அவன் எகத்தாளமா பேசியிருக்கலாம், திமிர்ல பேசியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த பையன் பேசுனது ரொம்ப சரி. அவன் என்ன தெரியுமா கேட்டிருக்கா, போற போக்குல அசால்ட்டா சுயநலமாதான் கேட்டிருக்காப்புல. ஆனா எல்லாத்துக்கும் பொதுவா பேசுற மாதிரியே அந்த கேள்வி இருந்தது. அவன் குடிச்சுட்டு கார் ஓட்டிட்டு போறான், கார் ஓட்டிட்டு ஆக்சிடென்ட் பண்றான். அவனையெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, அவங்களெல்லாம் வந்து ஈஸியா வெளியில விட்டுருங்க, என்னைய மட்டும் இழுத்து பிடிங்க. ஒண்ணும் இல்ல, அந்த அடையாறுலயே பசன்னார்லயே நினைக்கிறேன், விடிய காலையில ஒரு காஸ்ட்லி காரு உள்ள இருந்தவன் பூரா ஏத்திக்கிட்டு ரோட்ல இருந்த அந்த தூய்மை பணியாளர் ஒருத்தன் மேல ஏத்திட்டு போயிட்டான். ரொம்ப ஈஸியா போயிட்டான். அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அவன் இப்ப உள்ளயா இருக்கான். அவன் பண்ணது சரியா? இப்ப அவன் குடிச்சிருக்கானா, குடிச்சு ட்ரங்க் அண்ட் drive பண்ணானா சரி, ரேஷ் drive பண்ணானா ttf vasan புடிச்சு உள்ள போடலாம். அடங்க மறுக்கிறானா கண்டிப்பா போடலாம். போன் பேசிட்டு போறான்னு அவன் ஏதோ ஒரு வீடியோ, இத்தனைக்கும் அவன் கார்ல ஸ்பீக்கர்ல ஒருத்த கையில பேசிட்டு போறது தப்பு தான் சார், அதெல்லாம் இல்லை. அதுக்கு என்ன ஃபைனு? ஜென்ரலா ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இப்படி போறாங்க. அவன் கேட்கிறான் ஹெல்மெட்ல, அவன் ஏதோ ஒன்று மாட்டிக்கிட்டான் கேட்கிறான் எல்லாம் சரி. அவனை தாண்டி பெரிய விஷயங்கள் இங்க எவ்வளவோ நடக்குது சார். பிணையிலேருந்து வெளியில வர முடியாது, அதாவது ஜாமீன்ல இருந்து வெளியில வரக்கூடாத அளவுக்கு தப்பு பண்றவங்க இங்க ஏராளமான பேர் இருக்காங்க.
ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப ஜாலியா தான் வெளியில சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான சட்டம்லாம் எங்கேயும் போடல, கடுமையான கேஸையும் எங்கேயும் போடல. அவங்களெல்லாம் விட்டு விட்டு இந்த புல்லா பூச்சியை போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கீல்ல. அமாடு வாரான் போறான், சரி ரைட்டு பேசுறான் கொள்றான், அந்த விஷயத்தை நீங்க பெருசாவே ஆக்க வேண்டாம். அவன் வீடியோவை பார்த்துட்டு அவன் கேட்கறான், ஏங்க வக்கீல் கேட்கிறான் என் கோர்ட்ல, அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போயிருக்கானே, இடையில ஒருத்தர் கூடவா பார்க்கல, ரேஷ் டிரைவ்னு அங்கனுக்குள்ளேயே பிடிச்சிருக்கலாமே, எடுத்து போட்டு சொல்லியிருக்கலாமே. அந்த ஹைவேல ஒருத்தர் அந்த அளவுக்கு கண்டுக்காத அளவுக்கு அவனா வீடியோ போட்டு நான் இந்த தப்பு பண்ணேன்னு சொல்ற அளவுக்கு தான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்களா? அவர் கேட்கிறாரு. டாஸ்மார்க் இழுக்கிறாப்புல, டாஸ்மாக் குடிக்கிறது தப்பு, அந்த வக்கீல் கோர்ட்ல கேட்டிருக்காப்புலப்பா குடிக்கிறது தப்பு. அப்ப கவர்மெண்டே இப்படி குடிக்க சொல்லி கடையை முக்குக்கு முக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்க, அதெல்லாம் மட்டும் சரியா? நம்ம அந்த கணக்குக்கே போகல. கவர்மெண்ட் அதெல்லாம் வந்து இருக்கக்கூடியதுதான், அதை பத்தி எதுவும் தப்பெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு காசு வருது, அதை பாக்குறாங்க. இந்த கடமையை செய்யற அதிகாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க செய்ய வேண்டிய கடமை ஏராளமா இருக்கு. இப்ப அவன் TTF vasan நிலைமை என்ன தெரியுமா? எசமா உள்பாவாட காணும்னா கூட என்னைய வந்து பிடிக்கிறாங்க எசமா. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தான் அவன் பேசியிருக்கான். அவர் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? எவ்வளவோ பேரு ஒண்ணு இல்ல, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா நம்மளால இனிமே வந்து வெளி உலகத்தை பார்க்க முடியாத ஒரு 6-7 வருஷத்துக்கு. அதுல எவனாச்சும் கொலை பண்ணிட்டானா ஆயுசு முழுக்க ஜெயிலுக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்கணும், வெளியிலேயே வர முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருந்து அது அத்தனை பேர் இருந்தா எவனாச்சும் குடிச்சிட்டு ஓட்டுவானா, ரேஷ் drive பண்ணுவானா? எல்லாம் பணம் இருக்கிற திமிரு தானே. அந்த ஆணவத்துல தானே எல்லாரும் ஆள் ஆளுக்கு அவங்கள பிடிச்சி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு நம்ம செஞ்சோம்னா பரவாயில்ல சார், சப்போர்ட் வரும் பப்ளிக் சைட்ல இருந்து சப்போர்ட் வருமா வராதா? இவனை எதுக்கு இவனை பிடிச்ச அடிக்கடி எதையாச்சும் ஒண்ணு பரபரப்பா கலப்புல எந்த பக்கத்தோட திருப்பி விட பாக்குறிய? அவங்கள ஏதாச்சும் ஒண்ணு நீங்க இது வரைக்கும் பண்ணிருக்கீங்களா? உங்களால பிடிக்க முடியுமா அவங்கள? அந்த மாதிரி ஆளுங்க ஏத்திட்டு போயிட்டா அவங்கள நார்மலா உள்ளவங்களை ட்ரீட் பண்ற மாதிரி தான் அவங்கள ட்ரீட் பண்ணுவீங்களா? அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையை கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்டை கொடுத்து, ஏன் சில பேர் அவங்களெல்லாம் வீட்டுல கூட அப்படி பாத்துக்க மாட்டாங்க. இந்த சொல்லுவாங்கல்ல, அது இந்த இது ஐயோ அந்த குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு ஒரு இந்த நானியும் பாங்க, பேபி சிட்டரும் பாங்க. அந்த அளவுக்கு பாத்துக்கிறீங்கல்ல பத்திரமா அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறதுக்கு மட்டும் அவங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் என்ன விஷயம் பண்ணாலும் எவ்வளவு ஏன் அவங்களால ஒரு உசுரே போனாலும் அந்த இதே இந்த கோபம் இந்த வேகத்தை ஏன் அங்க யாரும் காட்ட மாட்டேங்கிறீங்க? ஜென்ரலா ஒரு நாள் எவ்வளவோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது சார். அவ்வளவு ஆக்சிடென்ட் மோஸ்ட்லி நைட்டு தான் நடக்குது. சில ஆக்சிடென்ட் எதிர்பாராம நடக்குது, சில ஆக்சிடென்ட் எதிர்பார்த்தே நடக்குது.
அவ்வளவு தூரம் எல்லாரும் உட்கார்ந்து ரொம்ப ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்க. கேவலம் இவனையே மறுபடியும் மறுபடியும் பிடிச்சி உங்களோட ஆசையை தீர்த்துக்காதீங்க. தயவு செய்து அந்த வேலையை பண்ணாதீங்க. ஏன்னா இப்ப முன்ன மாதிரிலாம் எவனும் கிடையாது. அவன் எல்லாருக்கும் ஓரளவுக்குனாலும் விஷயம் தெரியுது. நீங்க முதல் டைம் பிடிச்சது, ரெண்டாவது டைம் பிடிச்சது, மூணாவது டைம் பிடிச்சது வேணும்னா நீங்க சொல்றது சரி. இவனை பார்த்து ஏகப்பட்ட பேரு கெட்டு போறாங்க, இதே மாதிரி ஆகணும்னு சொல்லி பல பேர் உசுரை விட்டு போறாங்கன்னு சொல்லி நம்ம கேட்டோம், நியாயம். ஆனா அதுக்காக எதுக்கெடுத்தாலும் இவனையே குனிய வச்சு குத்துறதுன்றது என்ன நியாயம்? அவன் கேட்கிற சார், எத்தனை பேரை இது வரைக்கும் பிடிச்சி உண்மையில அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஜஸ்ட் லாஸ்ட் 1 இயர்ல மட்டும் ட்ரங்க் அண்ட் drive எவ்வளவு தூரம் நடந்திருக்கு, அதுல எவ்வளவு கொலைகள் வந்திருக்கு, எத்தனை பேர் இது வரைக்கும் உள்ள இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நீங்க வெளியில விட்டு சார், பணக்கார பசங்க இருக்கிறாங்க சார், அவ்வளவு பணக்கார பசங்க ரொம்ப ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. நைட் ஆச்சுன்னா குடிக்காம அவங்களால இருக்க முடியாது, குடிச்சிட்டா பேசாம உட்கார்ந்து இருக்க முடியாது, கார் எடுத்துட்டு கண்டமேனிக்கு கிளம்பி போறாங்க. அவங்களெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்மளால கண்ட்ரோல், அதிகபட்சம் போல ஃபைன், அதிகபட்சம் போன ஃபைன். இன்கேஸ் ஏதாவது கேஸ் கீஸ் ஆச்சுன்னா அதை அவனை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஆட்கள், லாயர்ஸ், அது அவங்களெல்லாம் வெளியில வர முடியாத அளவுக்கு பண்ணுங்க. செஞ்சு பாருங்க சார். இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணா, இந்த மாதிரிலாம் குடிச்சுட்டு கொலை பண்ண, ஆக்சுவலி அது கொலை, அது ஆக்சிடென்ட்னே சொல்லாதீங்க, அது கொலை, it's murder. அந்த மர்டர் எவனாச்சும் பண்ணானா மாணவரைய 10 வருஷத்துக்கு ஒண்ணு இல்ல ரெட்ட ஆயுள் தண்டனை கொடுங்க, தப்பே கிடையாது. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனா குறைஞ்சபட்சம் 6 மாசம் ஜெயிலுன்னு சொல்லுங்க, ஃபைனுக்கே நீங்க போகாதீங்க. உங்களோட எண்ணம் அவங்கள்ட்ட இருந்து காசை வாங்குறதா இல்ல அவங்கள்ட்ட வந்து திருத்துறதா? வெறும் காசு மட்டும்தான் உங்களால கடைசி வரைக்கும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவன் இந்த அட்வான்ஸ் முறையில மைனர் குஞ்சு மாதிரி கட்டிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள முதல்ல கண்ட்ரோல் பண்ண பாருங்க சார். அதுக்கப்புறம் இவன் எங்கேயும் போக மாட்டான், இங்கதான் இருப்பான். இவனை நீங்க எப்ப வேணாலும் அடிக்கலாம், தப்பே கிடையாது. அவங்கள முதல்ல புடிங்க. முடிஞ்சா.